சிவாய நம. ஓம். சரி, அடுத்து நம்ம சாமிகிட்ட நம்ம பிரேயரை சொல்லிடுவோமா? நம்ம எப்பவும் சொல்ற பிரேயரை. ஓ இறைவா, எங்களை எப்போதும் காப்பாயாக, வழிநடத்துவாயாக, அருள் புரிவாயாக. O God, please help us, guide us and protect us at all times. சிவபுராணத்துல நம்ம இது வரைக்கும் 48 வரிகள் பார்த்திருக்கோம். அந்த 48
நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க, புறம்தார்க்கு சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரங்குவிவார் உள்மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிறங்குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன்கள் வெல்க, ஈசன் அடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைதம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை குந்தை வினை முழுதும் ஓய உரைப்பணியான் கண்ணுதலான் கண்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கு எட்டார் ஏழார் கழலிலஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விலங்கொலியாய் வெண்ணிறைந்து எல்லையில்லாதானே நின் பெரும் சீர் பொல்லா வினை.
அவர் வந்து ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. அதுல அவர் என்ன சொல்றாரு? பிறவியினுடைய நோக்கம் என்ன? பிறவியினுடைய நோக்கம் வந்து இறைவனை அடைகிறது. அதுதான் அந்த முதல் அடினா அடி, அப்புறம் வந்து கழல், இதெல்லாம் சொல்றாரு. அதெல்லாம் வந்து இறைவனுடைய திருவடி, இறைவனுடைய திருவடி அடைகிறது தான் பிறவியினுடைய நோக்கம். இது முதல் 16 வரிகள்ல வருது, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி. அடுத்த 16 வரிகள்ல அவர் வந்து இதெல்லாம் அவர் மாணிக்கவாசகருக்கு கிடைச்சுதான்னா கிடைச்சுது. அதை 32வது வரியில சொல்லிடுறாரு. அவருடைய 32வது வயதுல அவரு கிடைச்சது. அவரு இறைவனடி சேர்ந்துடுறாரு. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன்னு 32வது வரியில சொல்றாரு. அதுக்கு அவர் என்னென்ன பண்ணாருங்கிறது வந்து 17th லைன்ல இருந்து அவரு 32nd line வரைக்கும், 31st line வரைக்கும் என்னென்ன பண்ணாருங்கிறத சொல்றாரு. நம்ம என்னென்ன பண்ணணுங்கிறதையும் அவர் சொல்றாரு. அதோட வந்து அவர் பிறந்த பல பிறவிகளை அவர் குறிப்பிடுறாரு. இதுதான் அந்த 32nd லைன்ல வருது. 30 இருந்து 25ல இருந்து 48 வரைக்கும் யார் சொல்ல போறா?
32nd line.
நான் சொல்றேன் ஐயா.
சொல்லுங்க.
என் நிறைந்து எல்லை இல்லாதானை நின் பெருஞ்சீர் பொல்லா வினையின் புகழும் ஆறு ஒன்று அறியேன். புல்லாகி புழுவாய் புழுவாய் மரமாகி
புல்லாகி பூடாய் புழுவாய். கொஞ்சம் பார்த்து படிங்க.
ஓகே. புல்லாய் புழுவாய் புழுவாகி மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் சொல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் நிலைத்தேன் எம்பெருமான் மெய்ய உன் பொன்னடிகள் கண்டின்று வீடு உற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆய்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமான நாமமிலா பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞ்ஞானம் ஆகி மெழுகின்ற மெய்ச்சுடரே அஞ்ஞானம் இலாதேன் இன்பப் பெருமான் அஞ்ஞானம் தன்னை இன்பப் பெருமானே.
அஞ்ஞானம் தன்னை ஓ, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே.
யா,
சொல்லுங்க மேற்கொண்டு.
அதான் அங்கதான். ஆக்கம் அளவு இறுதி இல்லை அனைத்துலகம் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே. மாற்றும் மனக்கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கன்னலொடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமானே.
சரி, இது வரைக்கும் நம்ம ஏற்கனவே போன வாரம் வரைக்கும் பார்த்தோம். அப்ப சிவபெருமான் என்ன பண்றாரு? மாணிக்கவாசகருக்கு மட்டும் இல்ல, அவரை கும்பிடுற எல்லாருக்குமே ஐயா எங்களுக்கும் டெத்லெஸ்னஸ் வேணும், நாங்களும் பிறக்காம இருக்கணும் அப்படின்னா பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். அதுதான் நம்ம 48th லைன்ல பாக்குறோம். அப்ப இதெல்லாம் கிடைக்குமா? கிடைக்கும். அதுதான் 33 to 48 லைன்ஸ்ல அவர் சொல்றாரு, பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். அப்ப அதுக்கு என்ன தடையா இருக்கு? ஏன் அந்த பிறந்த பிறப்ப அறுக்கணும்னா என்ன பண்ணணும்? நம்மகிட்ட இருக்கிற இக்னரன்ஸ் போகணும், அறியாமை போகணும், அஞ்ஞானம். அதுதான் என்ன சொல்றாரு, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்ப பெருமானே, எனக்கு எந்த ஞானமும் கிடையாது, அப்பேற்பட்டது அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. என்கிட்ட இருக்கிற அஞ்ஞானம்னா என்ன? அறியாமை. அறியாமையே நீ போக்கிட்ட. அப்ப அந்த அஞ்ஞானம் போயிருச்சுன்னா மெஞ்ஞானம் வரும். மெஞ்ஞானம்ங்கிறது என்ன? True knowledge. எது ட்ரூ நாலேஜ்? எல்லாமே இல்லாம போகக்கூடியது ஒண்ணுதான் என்னைக்கு இருக்கக்கூடியது. அது யாரு? இறைவன். நம்ம யாரோட சேரணுமோ அந்த மாதிரி நம்ம ஆயிருவோம். அப்ப இறைவனுடைய திருவடியை கெட்டியா புடிச்சுக்கிட்டா நம்மளும் என்னைக்கு இருக்கக்கூடியவங்களா ஆயிடுவோம் இல்லையா? அதுதான். இதுதான் நம்ம 48th line வரைக்கும் பார்த்தோம் இல்லையா? இப்ப மேற்கொண்டு பார்ப்போமா? சரி, ஏன் பிறப்பு திரும்ப திரும்ப வருது? அதுக்கு என்ன காரணம்? அட்டாச்மெண்ட். அதுதான் வந்து அந்த ஒரு இதுதான் நம்மளை வந்து திரும்ப திரும்ப நமக்கு பிறக்கிறதுக்கு காரணமாகுது. அதை வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா 64th லைனை பாருங்க. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. அவர் என்ன பண்ணுவாராம்? பிறப்பு இல்லாம போகணும்னா நமக்கு வந்து, அதாவது பிறப்பு இல்லாம போகணும்னா என்ன அர்த்தம்? அப்ப பர்மனண்டா டெத்லெஸ்ஸா இருக்குது. அந்த பர்மனண்டா டெத்லெஸ்ஸா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. அந்த பாசத்தை எல்லாம் கட் பண்ணிடுவாராம். பற்று அறுத்து, பற்று ஏற்கனவே ஐயா சொல்லிட்டேன், அறுக்கும்னா கட் பண்றது. பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. பாரிக்கும்னா இந்த உலகத்துல ஆரியன்னா பெரிய குரு, ஆச்சாரியன், பெரிய டீச்சர், கிரேட் டீச்சர் அப்படி சொல்லலாம். அப்ப அதை பண்றவர் தான் அந்த சிவபெருமான். அப்ப சரி, இதெல்லாம் எப்படி அதை மறுபடியும் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றதுதான் இப்ப 49th லைன்ல இருந்து 63 லைன் அதை பார்ப்போமா? இப்ப ஒவ்வொரு லைனா நம்ம பார்த்துருவோம். இப்ப உங்களுக்கு ஸ்டோரி வந்து கடைசியில வருது. கடைசியில ஐயா முடிக்க போறதுக்கு முன்னாடி ஸ்டோரி சொல்லுவேன். இப்ப அதனால இப்ப வந்து ஒரு இப்ப நம்ம கவனமா கேட்டுக்கிட்டே வாங்க. ஐயா வந்து ஸ்டோரி கடைசியில சொல்றேன். இப்ப 49th line என்ன? நிறங்கள் ஓர் ஐந்துடையாய். அப்ப நிறங்கள் ஓர் ஐந்துடையாய்னா என்ன? அவருக்கு 5 கலர்ஸ் இருக்கான். 5 கலர்ஸ் என்ன? இப்ப பேசிக் கலர்ஸ் என்னென்னு பாப்போமா? பேசிக் கலர்ஸ் என்னென்ன? பிளாக்கு, ஒயிட்டு, அப்புறம் எல்லோ, கிரீன், வேற என்ன சொல்லலாம்? ரெட்டு, இதெல்லாம் சொல்லலாம் இல்லையா? இப்ப இந்த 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 பேசிக் கலர்ஸ் எல்லாம் அவர் தான் சொல்லலாம். நிறங்கள் ஓர் ஐந்துடையாய். இப்ப இப்படி வச்சுக்குவோம். இப்ப பஞ்சபூதங்கள்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்கள்னா என்ன? எர்த்து, பூமி, அப்புறம் நிலம், அதான் நிலம் தான் எர்த்துன்னு சொல்லிட்டோம்.
அற்புதங்கள்.
அப்புறம் நீர், வாட்டர், அப்புறம் தீ, ஃபயர், காற்று, ஏர், ஆகாயம், ஸ்கை. இப்ப இதனுடைய இதெல்லாம் கூட நிறங்களோர் ஐந்துடையாய்னா இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இதனுடைய கலரை பார்ப்போம். மண் எப்படி இருக்கு? பழுப்பா இருக்கும். அப்ப அதனுடைய கலர் கொஞ்சம் பார்த்தோம்னா எல்லோ மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட மண்ணு இல்லையா? அப்புறம் நீர் பார்த்தோம்னா அது கலர்லெஸ்ஸா இருக்கும், இல்ல ஒயிட்னு சொல்லலாம். கடல் தண்ணி சமயத்துல பார்த்தா அது ஸ்கை ப்ளூ, இல்ல லைட்டா ப்ளூவா இருக்கும் இல்லையா? அப்ப வாட்டர் வந்து கலர்லெஸ்ஸா இருக்கலாம், ஒயிட்டா இருக்கலாம், அல்லது ப்ளூவா இருக்கலாம். சரி, தீ வந்து ரெட்டா தான் இருக்கும் இல்லையா? காற்றுக்கு கலர் நம்ம கண்ணுக்கு சரியா தெரியறது இல்ல. அந்த காற்றினுடைய கலர் வந்து தெரிஞ்சவங்க என்ன சொல்றாங்க, அது கிரீன் கலருங்கிறாங்க. ஆகாயம் வந்து எப்படி இருக்கு, ஸ்கை எப்படி இருக்கு? மோஸ்ட் ஆஃப் the time நம்ம பார்த்தோம்னா பிளாக்கா இருக்கும், சம்டைம்ஸ் ப்ளூவா இருக்கும் இல்லையா? இப்ப இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எல்லா கலராவும் முன்னாடியே விண்ணிறைந்து மண் நிறைந்து அப்படின்னு நம்ம பார்த்தோம் ரெண்டு வரி இல்லையா? ஆகாயத்திலையும் அவன் தான் இருக்கான், பூமியிலையும் அவன் தான் இருக்கான், எல்லா இடத்துலையும் எண்ணிறந்து இலை இல்லாதானே அவனை வந்து எப்படின்னு சொல்லவே முடியாது, அப்படி இருக்கான். அப்ப நிறங்கள் ஓர் ஐந்து, அவன் தான் நிறமாவும் இருக்கான். இந்த அப்ப பேசிக் கலர்ஸ் அதனுடைய டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸ் எல்லாமா இருக்கிறதும் அந்த சிவபெருமான் தான். அதுதான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய். சரி, அவர் என்ன பண்றாரு? நிறங்களோர் ஐந்துடையாய் மறைந்திருந்தாய். ஐயாவுக்கு யாரு ஹெல்ப் பண்ண போறா? நிறங்களோர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த. அவரு எல்லாரும் மேல இந்திரன், என்ன என்ன வான தேவர்கள் வந்து விண்ணோர்கள், அவங்க தான் தேவர்கள், அவங்க மேலோகத்துல இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன பண்ணாங்களா? அவங்க எல்லாம் எப்பவுமே அவங்க சிவபெருமான வாழ்த்திக்கிட்டு, நம்மளும் வாழ்த்துறோம் இல்லையா, அதே மாதிரி அவங்களும் வாழ்த்துறாங்க. அவங்க வாழ்த்துறதுக்கு மறைந்திருந்தாய் எம்பெருமான். சரி, நம்ம கண்ணுக்கு தெரிகிறாரா? நம்ம கண்ணுக்கும் தெரியல. தேவர்கள் கண்ணுக்கு தெரிகிறாரா? தேவர்கள் கண்ணுக்கும் தெரியல. ஏன் தெரிய மாட்டேங்கிறாரு? எம்பெருமான் வல்வினையேன் தன்னை. அதுக்கு அவர் ஒரு காரணம் கண்டுபிடிக்கிறாரு மாணிக்கவாசகர். என்ன காரணம்? வல்வினையேன் தன்னை. என் கண்ணுக்கு ஏன் தெரிய மாட்டேங்கிற? நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேனா, அதனால என் கண்ணுக்கு தெரியலையா? வல்வினையேன், ரொம்ப வினைனா இந்த இடத்துல ரொம்ப பாவம்னு சொல்லுவாங்க. பாவம்னா என்ன? நிறைய கெட்டது பண்ணவங்க. அது ரொம்ப நான் பண்ணியிருக்கேன்னு என் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்கிறியா? வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை. அப்ப எனக்கு ஏன் இந்த மாதிரி எல்லாம் ஒரு நிலைமை வந்தது? மாய இருள்னா என்ன? அதுவும் இக்னரன்ஸ் தான், அறியாமை. அந்த அறியாமை வந்து என்னுடைய ஒரு உண்மையான ஒரு மறைந்திட மூடிய மாய இருளை, எனக்கு அந்த உண்மை தெரியாம அது என்னை மறைச்சிடுது. மறைந்திட மூடிய மாய இருளை என்னத்தினால அது மறைக்குது? அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. அப்ப அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டினா நம்ம இப்படி சொல்லலாம், நல்லது பண்ணுனா அறம்னு சொல்லுவாங்க, கெட்டது பண்ணுனா பாவம்னு சொல்லுவாங்க. அப்ப நம்ம வந்து எதால கட்டப்பட்டிருக்கோம்? கட்டப்பட்டிருக்கோம்னா நிஜமாவே லிட்டரலா ஒரு கயிறு போட்டு கட்டியிருக்காங்களான்னு கேட்கக்கூடாது. அப்ப நமக்கு நடக்கிற நல்லது கெட்டது எல்லாமே நம்ம செய்யற நல்லது கெட்டதுனாலதான் நடக்குது. அதுதான் அது கண்ணுக்கு தெரியாத கயிறு. அந்த கண்ணுக்கு தெரியாத கயிறால, அந்த கண்ணுக்கு தெரியாத கயிறு தான் அறம். அறம் வந்து ஒரு கயிறு, நல்லது ஒரு கயிறு, கெட்டது வந்து பாவம், அது இன்னொரு கயிறு. அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. அப்ப என்ன அர்த்தம்? நம்ம நல்லது பண்ணா நமக்கு நல்லது வரும், கெட்டது பண்ணா கெட்டது வரும். அப்ப நம்ம எப்பவோ பண்ணது, இப்ப செடியை ஒரு விதையை போடுறோம், விதை உடனே மரமாகி காய் காய்ச்சிருதா? இல்ல, அது கொஞ்சம் டைம் எடுக்குது இல்லையா? அது மாதிரி நம்ம பண்ற நல்லதும் கெட்டதும் உடனேக்கு உடனே ரிசல்ட் வராது. நம்ம பண்ணது என்னைக்கோ ஒரு நாள் வந்து அது ரிசல்ட் வரும். அன்னைக்கு வந்து நம்ம மறந்து போயிருக்கோம், இதெல்லாம் ஏன் எனக்கு நடக்குதுன்னு நினைப்போம். ஏன் நடக்குதுன்னா நம்ம ஏற்கனவே பண்ணதுனால நடக்குது. அதுதான் அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி. சரி, என்னத்தை கட்டி இருக்கு? இந்த உடம்ப கட்டி இருக்கு. புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி. புறந்தோல், புறந்தோல்னா வெளியில தோலால கட்டி இருக்கு. எதை கட்டி இருக்கு? போர்த்தி எங்கும் இந்த உடம்ப புழு அழுக்கு மூடி. இந்த உடம்பு எப்படி இருக்கு? இந்த உடம்புக்குள்ள நிறைய பாக்டீரியாஸ் இருக்கு இல்லையா? டாக்டரை கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, சயின்ஸ்ல படிப்பீங்க, சயின்ஸ்ல வந்து பாடியில நிறைய பாக்டீரியாஸ் இருக்கு இல்லையா? இன்னும் நுட்பமான கிருமிகள் நிறைய இருக்குமாங்க இல்லையா? அதுதான் மாணிக்கவாசகர் என்ன சொல்றாரு? புறந்தோல் போர்த்தெங்கும் புழு அழுக்கு மூடி. நிறைய உள்ளுக்குள்ள புழு இருக்குங்கிற நம்ம உடம்புக்குள்ள பாக்டீரியாஸ் மாதிரி நிறைய இருக்கு. புழு அழுக்கு மூடி புறந்தோல் மலஞ்சோறும் 9 வாயில் குடிலை. நம்ம கண்ணை நம்ம உடம்புல இருந்து என்ன வருது? அழுக்கு அழுக்கா வருதான். அழுக்கு எங்கேருந்து வருது? கண்ணுல இருந்து அழுக்கு வருது, கோழையும்பாங்க. மூக்குல இருந்து அழுக்கு வருது, சளியும்பாங்க. காதுல இருந்து அழுக்கு வருது, அது காதுல வந்து அழுக்கு சேர்ந்துருச்சும்பாங்க. வாயிலிருந்து சளி வருது. அப்புறம் வந்து அப்புறம் வந்து என்ன, இப்ப எத்தனை ஓட்டை பார்த்தோம்? மலஞ்சோறும் 9 வாயில் குடிலை. இப்ப இந்த உடம்புக்கு வந்து, இந்த உடம்ப வந்து ஒரு ஹவுஸ், குடில்னா குடிசைன்னு அர்த்தம். இந்த உடம்பு ஒரு ஹவுஸ்ன்னு வச்சுக்கினா இதுக்கு 9 கேட் இருக்கான். இந்த 9 கேட் என்னென்னு பாப்போமா? இந்த கண்ணு 2 ஆச்சு, காது 2 4, மூக்கு 2 6, வாய் 1 7, அப்புறம் கீழே 1க்கு போறது கக்கா போறது, இதெல்லாம் 2 இருக்கு, 9. 9 கரெக்டா வருதா? சோ இந்த உடம்புங்கிற இதுல 9 கேட் இருக்கு. அந்த 9 கேட்ல என்ன வருது? அழுக்கழுக்கா வருதான். மலம் சோறும் 9 வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. மலங்கன்னா என்ன அர்த்தம்னா கன்ஃபியூஷன். அது எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாம செய்யறது தான் மலங்க பண்றது, மலங்கங்கிறது. புலன் ஐந்தும். புலன்னா என்ன? நம்முடைய 5 சென்சஸ். கண்ணால பாக்குறது ஒண்ணு, காதால கேட்கறது இன்னொன்னு, மூக்கால நுகர்றது, அப்புறம் வாயால் நாக்கால சுவைக்கிறது, அப்புறம் பாடி நம்ம சென்சஸ் தோலால நம்ம அந்த உணர்தல். இதுதான் இந்த 5 சென்சஸ். இந்த 5 சென்ஸ் என்ன பண்ணுதான், நம்மளை ஏமாத்தி சரியான காரியத்தை பண்ண விடாம அப்பப்ப தப்பான காரியத்தை பண்ண தூண்டுதான். இப்ப ஒரு உதாரணம் எடுத்துக்குவோம். நமக்கு வந்து நாளைக்கு டெஸ்ட் இருக்கு. நாளைக்கு டெஸ்ட் இருக்குன்னா இன்னைக்கு என்ன பண்ணணும்? இன்னைக்கு உட்காந்து டெஸ்ட்டுக்கு படிக்கணும். அப்ப இந்த சென்ஸ் என்ன பண்ணுமா, 5 சென்ஸ் டெஸ்ட் எல்லாம் அப்புறம் பாத்துக்குவோம், இப்ப போய் கொஞ்சம் டிவி பார்க்கலாம், இல்லைன்னா நம்ம போன்ல கொஞ்சம் கேம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லுமா. அதுதான் அந்த சென்சஸ் வந்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி சரியான வழியில போக விடாம பண்றது. அதுதான் அவர் மாணிக்கவாசகர் எப்படி சொல்றாரு, மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. வஞ்சனைனா என்ன? ஏமாத்துறது. இதெல்லாம் இந்த சென்சஸ் எல்லாம் ஏமாத்தி நம்மள சரியான பாதையில போக விடாம வேற பாதையில மாத்தி விட்டுருதான். அப்ப நம்ம எப்பேற்பட்ட மனசு இது, நமக்கு இருக்க மனசு விலங்கு மனத்தால். விலங்கு மனம்னா என்ன? நமக்கு கோபம் எல்லாம் வருது. உங்களுக்கு எல்லாம் கோபம் வரும் இல்லையா? சமயத்துல அம்மா ஏதாவது சொல்லிட்டாங்க, அப்பா ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா கூட கோபம் வருது இல்லையா? அதுதான் விலங்கு மனம். இது மாதிரி நிறைய பேட் ஹேபிட்ஸ் இருக்கிறது தான் விலங்கு மனம். அந்த விலங்கு மனத்தால் விமலா. விமலான்னா யாரு? அவர்கிட்ட எந்த குறையுமே இல்லை. யார்கிட்ட எந்த குறையும் இல்லை? சிவபெருமான்ட்ட. அவர் தான் விமலாங்கிறாங்க, குறையில்லாதவர் விமலன். விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி. நான் வந்து இப்ப இப்படி எல்லாம் இருக்கிற நான் வந்து உனக்கு வந்து கசிந்து உள் உருகும். அப்படியே உள்ள இப்ப நம்ம ஒரு ஒரு அடுப்புல வந்து பட்டரை வச்சா என்ன ஆகும்? அப்படியே அது மெல்ட் ஆகி அது உருகி போயிடும் இல்லையா? அது மாதிரி மனசு உருகோணுமா, மனசு உருகணும். ஆனா எனக்கு அந்த மாதிரி எல்லாம் ஆகலைங்கிறாரு. விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும். மனசு வந்து கசிந்து உள்ள உருகணுமா? ஏன் கசிந்து உள்ள உருகல?
ஏன்னா எனக்கு இருக்கிறது வந்து அந்த மாதிரி ஒரு நல்ல மனசு இல்ல, விலங்கு மனம். அப்ப அந்த மனசுல கோபம், அப்ப ஆத்திரம், இன்னும் இந்த மாதிரி கெட்ட குணங்கள்லாம் நிறைய இருக்கு. அப்ப அதனால வந்து விலங்கு மனத்தால் விமலா உனக்கு. அப்ப அந்த அன்பு அங்க இல்ல. அந்த அன்புன்னா என்ன அர்த்தம்? நமக்கு வேண்டியவங்ககிட்டயும் அன்பு காட்டணும், நமக்கு சொந்தம் இல்லாதவங்ககிட்டயும் அன்பு காட்டணும், எல்லார்கிட்டையும் அன்பு காட்டணும். ஏன் எல்லார்ட்டையும் அன்பு காட்டணும்? இறைவன் எல்லார்ட்டையும் இருக்காரு. இறைவன் இல்லாத இடம் எது? எல்லா இடத்துலயும் இருக்காருன்னு பார்த்துட்டோம் இல்லையா? விண் நிறைந்து மண் நிறைந்து அப்படின்னு பார்த்தோம். அப்புறம் நிறங்கள் ஓர் ஐந்துடையா எல்லாம் அவர் தான் பார்த்துட்டோம். அப்ப எல்லா இடத்துலயும் இருக்காருன்னா எல்லாருக்கிட்டையும் எல்லாத்துக்கிட்டையும் நம்ம அன்பு காட்டணும். அப்ப நம்ம அந்த மாதிரி அன்பு காட்டுறோமா? நம்ம காட்டல. அப்ப கலந்த காட்டலைங்க. அப்படி அன்பு காட்டோம்னா நம்ம கண்ணுல இருந்து அடுத்தவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா நம்ம கண்ணுல இருந்து கண்ணீர் வருமா? அப்ப சாமியை நினைச்சோம்னா அவரை நினைச்சு அவர் நமக்கு எவ்வளவு நல்லது பண்றாருன்னு நினைச்சா நம்ம கண்ணுல இருந்து தண்ணி வருமா? அதுதான் கலந்த அன்பாகி கசிந்துள் உருகும். இதெல்லாம் இல்லை என்கிட்ட. அந்த மாதிரி கசிந்து உள்ள உருகிற ஒரு தன்மை என்கிட்ட இல்ல. நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி, அந்த மாதிரி ஒரு நல்ல குவாலிட்டிஸ், நலந்தான் இல்லாத நல்ல குவாலிட்டிஸ் என்கிட்ட இல்ல. நலந்தான் இல்லாத, நான் எப்பேற்பட்டவன்? நான் பெரிய ஆளா? நான் பெரிய ஆளா இல்ல, ரொம்ப சின்ன ஆளு. சிறியேற்கு நல்கி நிலந்தன் மேல் வந்தருளி. நிலந்தன் மேல்னா இந்த பூமியில நீ வந்து நீழ்கடல்கள் காட்டி. அவருக்கு என்ன பண்ணாரா மாணிக்க வாசகருக்கு? இவர் இவ்வளவெல்லாம் இல்லைன்னா கூட பூமியில வந்து அவருக்கு திருவடி காமிச்சாராம். எங்க அவரு குதிரை வாங்க போற இடத்துல அவரு குருந்த மரத்தடியில ஒரு குருநாதரா 4 பேருக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இவர் என்னமோன்னு வேடிக்கை பார்க்க போனாரு. பார்க்க போன இடத்துல அவரை பார்த்தாரு. அது தவறு சொல்றாரு, நலந்தான் இல்லாத சிறியருக்கு நல்கி. நான் அப்படியெல்லாம் பெரிய ஆள்லாம் இல்ல, நான் என்கிட்ட எவ்வளவோ குறைபாடு இருக்கு, இருந்தாலும் நீ பூமியில எனக்கு வந்து என்ன பண்ண, உன்னுடைய திருவடியை காட்டுன. நாயில் கடையாய் கிடந்த அடியேற்கு. நான் எப்பேற்பட்டவன்? நான் நாயை விட கேடு கெட்டவன். இருக்கிறதுல என்ன சொல்லுவோம், யாரையாவது கோச்சுக்கணும்னா சி போ நாயே அப்படிம்பாங்க இல்லையா சமயத்துல சில பேரு. அப்ப அனிமல்ஸ்லயே ரொம்ப ஒரு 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 நம்ம ஒரு லோயர் குவாலிட்டியா எதை சொல்றோம்? நாயை சொல்றோம். அந்த நாயை விட நான் கேடு கெட்டவன் அப்படிங்கிறாரு. நாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு சிவபெருமான் என்ன பண்ணாராம்? தாயில் சிறந்த தயாவான தத்துவனே, அம்மாவை விட ரொம்ப கருணையோட வந்து உதவி பண்ணாராம். தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. எப்படி அவருடைய தன்மை என்ன? மாசற்ற ஜோதி. அவர் வந்து ஒரு அப்படியே சுடர் விடுற ஒரு பிரகாசமான ஒரு ஜோதியா இருக்காராம். மாசற்ற ஜோதி. கோயில் அதுக்குதான் அடையாளமா தீபம் காட்டுறாங்க. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே. பூ எப்படி மலருதோ அந்த மாதிரி அந்த ஜோதியும் மலருதான்.
பூ மலர்ற மாதிரி ஜோதி மலர்தான், மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே. தேசனேனா ஒளி பொருந்தியவனே, ஷைனிங். அவரு அவ்வளவு ஷைனிங்கா இருக்காரு. தேசனே தேனார் அமுதே, அவர் தேன் மாதிரி அமுதம் மாதிரி ரெண்டும் கலந்த மாதிரி அவ்வளவு ஸ்வீட்டா இருக்காராம். தேனார் அமுதே சிவபுரனே, சிவபுரத்தை உடையவர். பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. அவர் என்ன பண்றாரு, நம்ம அவர் மேல அன்பு செலுத்த அன்பு செலுத்த செலுத்த நம்மகிட்ட உள்ள இந்த அட்டாச்மெண்ட் வேண்டாத குணத்தை எல்லாம் கட் பண்ணி நமக்கும் அந்த டெத்லெஸ்னஸ கொடுப்பாரு. அது ஒரு பக்கம் இருக்க, இந்த பூமியில இருக்க போதே நம்ம என்னென்ன கேட்கிறோமோ அதெல்லாம் கூட கொடுப்பாரு. இப்ப கதையை பார்ப்போமா? சரி, நந்தனார்னு ஒருத்தர் இருந்தாரு. அவரு வந்து ரொம்ப லோயர் காஸ்ட்ல பிறந்திருந்தார். இந்த நான் சொல்ற கதை வந்து பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, நிஜமா நடந்தது. அவர் வந்து என்னன்னா, நந்தனார் வந்து ஒரு பெரிய ரிச் மேன், ஒரு பெரிய ஒரு பண்ணையார்னு சொல்லுவாங்க. அவருக்கு ஒரு 40 ஏக்கர் நிலம் இருக்கு. அங்க இவர் வந்து ஒரு மெயின் சர்வெண்டா அவர்கிட்ட வேலை செய்யறாரு. அவர்கிட்ட வேலை செய்யற போது இவருக்கு வந்து சிவபெருமான் ரொம்ப பிடிக்கும். ஆனா அந்த காலத்துல வந்து இவருடைய கம்யூனிட்டி ஆளுங்களை, இவர் இருந்த ஜாதி ஆட்களை வந்து சிவன் கோயிலுக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க. இவர் பிறந்தது ஆதனூர்னு ஒரு ஊரு. அது வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு பக்கத்துல ஒரு கிராமம். அங்க வந்து அதுக்கு பக்கத்துல அவருக்கு வந்து திருப்பன்கூருங்கிற ஊர்ல இருக்க சிவபெருமானை போய் பார்க்கணும் அப்படின்னு இவருக்கு ரொம்ப ஆசை. சரின்னு ஒரு நாள் இவர் வந்து திருப்பன்கூருக்கு போறாரு. ஆனா இப்ப இவங்களுக்கு இப்ப கோயிலுக்குள்ள எல்லாரும் போகலாம், இப்ப கோயிலுக்குள்ள யாரையும் விட மாட்டேன்னு சொல்ல முடியாது. அந்த காலகட்டத்துல கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க. ஹரிஜனங்கள்னு சொல்லுவாங்க. காந்தி இவங்களுக்கு பேரு ஹரிஜனங்கள்னு வச்சாரு. இந்த ஹரிஜனங்களை எல்லாம் கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க. இவரு ஹரிஜனத்தை சேர்ந்தவர் இந்த நந்தனார். இவர் அங்க போறாரு, திருப்பன்கூர் கோயிலுக்கு போறாரு. போனா இவர் சரி நம்மள கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க, நம்ம வெளியில இருந்தே சாமியை கும்பிட்டு வருவோம் அப்படின்னு நினைச்சு இவர் வெளியில இருந்து கும்பிட்டா நந்தி மறைக்குது. நந்தி வந்து அங்க பெரிய புல்லு, திருப்பன்கூர் கோயிலுக்கு ஐயா போயிருக்கேன். அது வந்து அந்த புல் வந்து ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். அது சன்னதியில சிவபெருமான கம்ப்ளீட்டா அது வந்து மறைச்சுக்கிட்டு இருக்கு. மறைச்சுக்கிட்டு இருந்தோடனே இவர் உள்ள போக முடியாது. இவர் வெளியில இருந்து பாக்குறாரு. இவருக்கு நந்தியினுடைய பேக் சைடு தான் தெரியுது, சிவபெருமான் தெரியல. இவர் உடனே என்ன பண்றாரு, ப்ரே பண்றாரு. இந்த மாதிரி நந்தி பண்றியே, நான் எப்பப்பா நான் சிவபெருமானை பாக்குறது, நீ கொஞ்சம் விலகி இருந்து எனக்கு சிவபெருமானை நான் பாக்குறதுக்கு எனக்கு வழிவிட மாட்டியா அப்படின்னு அவரு கேக்குறாரு. அப்ப பாருங்க, ஒரு அதிசயம் நடந்தது. அந்த நந்தி, கல் நந்தி விலகிருச்சு. அந்த நந்தி ஸ்டோன்ல தான் இருக்கு. அந்த நந்தி விலகிருச்சு. விலகி இவருக்கு சிவபெருமான தரிசனம் அந்த லிங்கத்தை தரிசனம் பண்றதுக்கு சான்ஸ் கிடைச்சது. அந்த அந்த நந்தி விலகுனது இன்னைக்கும் அப்படியே தான் இருக்கு. ஐயா வந்து ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முந்தி போய் பார்த்தேன், அதுக்கப்புறம் போற போதெல்லாம் போய் பார்க்கறது. அந்த மாதிரி நந்தனாருக்கு வந்து நந்தி விலகி வழிவிட்டது. அதுக்கப்புறம் அவர் அதை வந்து சுத்தி போறாரு. போற போது அங்க வந்து ஒரு இடம் பள்ளமா இருக்கு. அங்க அங்க அந்த பள்ளத்துல வந்து அவர் வந்து ஒரு ஒரு குளம் தோண்டுவோம், ஒரு டேங்க், வாட்டர் டேங்க் பண்ணுவோம் பண்றாரு. அப்ப கணேஷா, லார்டு கணேஷா, விநாயகர் அவருக்கு ஹெல்ப் பண்ணி ஒரே ராத்திரியில ஒரு குளத்தை கட்டுறதுக்கு அவருக்கு ஹெல்ப் பண்ணிடுறாரு. இந்த மாதிரி ஒரு அற்புதம் வந்து இவருக்கு நம்ம நந்தனாருக்கு நடக்குது. ஆனா அதுக்கப்புறம் அவருக்கு என்ன தோணுது, அவருக்கு பக்கத்திலே, அந்த பக்கத்திலே சிதம்பரமும் இருக்கு, தில்லை நடராஜர் இருக்குது அங்கதான். இவருக்கு வந்து சரி சிதம்பரம் நம்ம போகணும், அது இன்னும் கொஞ்சம் தூரம், அந்த நாள்ல நடந்துதான் போவாங்க. அப்ப வந்து நம்ம சிதம்பரத்துக்கும் போய் நடராஜரை பார்க்கணும்னு இவருக்கு ஒரு ஆசை வருது. அப்ப அவர் வந்து பண்ணையாட்ட போய் போறதுக்கு காசும் வேணும், லீவும் வேணும் இல்லையா? இப்ப ஒர்க் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, அம்மா அப்பாவெல்லாம் ஒர்க் பண்றாங்க, எங்கேயாவது வெக்கேஷன் போகணும்னா என்ன பண்ணணும், ஆபீஸ்ல லீவ் கேட்டு வாங்கிக்கணும். லீவ் இல்லாம போக முடியுமா? போக முடியாது. அப்ப லீவும் வேணும், காசும் வேணும் இல்லையா? அப்ப அதெல்லாம் எங்க கிடைக்கும்? பண்ணையார்ட்ட தான் கேட்கணும். பண்ணையார்ட்ட போய் இவர் லீவும் கேட்கிறாரு, அதோட அவர்கிட்ட கொஞ்சம் போறதுக்கு பணமும் தாங்கன்னு சொல்றாரு. அவரு பண்ணையார் என்ன சொல்றாரு, பண்ணையார் தான் இவருக்கு மாஸ்டர். அவர் சொல்றாரு, நாளைக்கு போ, இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு வேலையை போய் வேலையை பாரு அப்படிங்கிறாரு. இவர் சரின்னு வேலை பார்க்கிறாரு. இவர் எப்ப போய் வேலை அவர்கிட்ட போய் கேட்டாலும் அவர் என்ன சொல்லுவாரு, நாளைக்கு போலாம் போ அப்படிம்பாரு, இன்னைக்கு வேலையை பாரு அப்படிம்பாரு. இவரும் கேட்கிறவங்ககிட்ட நான் சிதம்பரம் போறேன், சிதம்பரம் போறேன், எப்ப போற, நாளைக்கு போறேன் அப்படிம்பாரு இவரும். அதனால அவருக்கு இன்னொரு பேரு திருநாளை போவார். நாளைக்கு போவார்னா அவருக்கு பேரே வச்சுட்டாங்க, பட்ட பேர் வச்சுட்டாங்க, திருநாளை போவார். திருங்கிறது அடைமொழி, நாளைக்கு போவார், நாளைக்கு போவார்னா அவருக்கு ஒரு பட்ட பேர் வச்சுட்டாங்க. சரி, அப்புறம் இவருக்கு என்னாச்சு, இவர் ஒரு நாள் இவருக்கு ரொம்ப பொறுமை இழந்துட்டாரு. போய் முதலாளிகிட்ட கேட்கிறாரு, நான் என்னைக்கு தான் போறது, எனக்கு போறதுக்கு பர்மிஷன் கொடுங்க ஐயா அப்படிங்கிறாரு. உடனே அவர் சொல்றாரு, பண்ணையார் சொல்றாரு, ஒண்ணும் இல்ல, நீ ஒண்ணு பண்ணு, 40 ஏக்கர் நிலம் இருக்குல்ல, 40 ஏக்கர் நிலத்துலயும் உழுது, நீ என்ன பண்ணு, 40 ஏக்கர்லயும் நெல்லை விதைச்சிட்டு அது எப்ப அறுவடைக்கு ரெடி ஆகுதோ அப்ப அந்த 40 ஏக்கர் நெல்லையும் அறுவடை பண்ணிடு, ஹார்வெஸ்ட் பண்ணிடு. ஹார்வெஸ்ட் பண்ணிட்டீன்னா நீ போகலாம், நான் உனக்கு தந்துடுறேன், உனக்கு லீவும் தாரேன் பணமும் தாரேன் அப்படிங்கிறாரு. 40 ஏக்கர்ஸ்ல வந்து விதைச்சு அறுவடை பண்றதுன்னா ரொம்ப நாள் ஆகும். அதுவும் ஒரு ஆளா இவர் எப்படி பண்ண முடியும்?
சரி, அப்ப வந்து நமக்கு போறதுக்கு சான்ஸ் இல்லை, இவர் இப்படிதான் நமக்கு வந்து அப்படின்ட்டு இவர் ரொம்ப கவலையா அந்த இடத்துல மயங்கி போய் விழுந்துடுறாரு. மயங்கி போய் விழுந்துட்டு இவர் சிவபெருமான்கிட்ட இவர் முறையிடுறாரு, அப்பா நான் உன்னை பார்க்கவே முடியாதா, நான் சிதம்பரத்துக்கு வரவே முடியாதா அப்படின்லாம் இவர் ரொம்ப கவலைப்பட்டு மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. அப்ப என்ன ஆகுது, இவர் கண்ணு முழிக்கிற போது ஒரு பெரிய அதிசயம் நடக்குது. அந்த 40 ஏக்கர் நிலத்திலையும் ஹார்வெஸ்ட் பண்றதுக்கு ரெடியா நெல் பயிர்கள் இருக்கு. அப்ப பார்த்த எல்லாரும் போய் பண்ணையாட்ட சொல்றாங்க, ஐயா நெல் நீங்க இருக்குன்ட்டு. அப்ப நந்தனாரும் போய் சொல்றாரு, ஐயா நிலைமை நீங்க சொன்ன மாதிரி ஹார்வெஸ்டுக்கு ரெடியா இருக்கு ஐயா, பெரிய அதிசயமா இருக்கு அப்படிங்கிறாரு. அப்ப அவர் பண்ணையார் வந்து பார்த்துட்டு அவரு அப்பதான் இவருக்கு வந்து உண்மையிலேயே கடவுளுடைய கிரேஸ் இருக்கு, கடவுளுடைய ஒரு அனுகிரகம் இருக்கு, நம்ம இவரை ஸ்டாப் பண்ணது தப்புன்ட்டு இவருக்கு போறதுக்கு அனுமதி கொடுத்து இவருக்கு பணமும் கொடுக்குறாரு. இப்ப திருப்பி இந்த வரிகளை பார்ப்போமா? எந்த வரிகள்? நலந்தான் இல்லாத சிறியர்க்கு நல்கி, எந்த நன்மையும் செய்யாத எனக்கு நிலந்தன்மேல் வந்தருளி நீள்கடல்கள் காட்டி. ஆனா இவருக்கு பிசிக்கலா வந்து நந்தனாருக்கு கண்ணுல காட்டல, ஆனா வந்து கண்ணுக்கு தெரியாமல் அவருக்கு உதவி பண்ணாரு. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு, இவர் வந்து ஜாதியில லோயர் காஸ்ட், இவர் கோயிலுக்குள்ளே எல்லாம் விட மாட்டாங்க. அப்ப இவர் வந்து அந்த மாதிரிதானே இருந்திருக்காரு. ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற்சிறந்த தயாவான தத்துவனே. இவர் எப்பேற்பட்ட அம்மாவை விட கருணையோடு அவருக்கு நமக்கு தெரிய 2 முறை ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஒரு தரம் நந்தி விலகி இருந்து, அடுத்த தரம் இவருக்கு வந்து ஹார்வெஸ்ட் அவர் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்து அவருக்கு லீவு வாங்கி கொடுத்து பணம் வாங்கி கொடுத்து சிதம்பரம் போறதுக்கு ஹெல்ப் பண்ணாரு. இல்லையா? ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயி சிறந்த தயாவான தத்துவனே, மாசற்ற ஜோதியை மலர்ந்த மலர்ச்சுடரே, தேசனே தேனார் அமுதே சிவபுரனே, பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே. இப்ப இவருக்கு வந்து வேற இதுலயாவது அட்டாச்மெண்ட் இருந்ததா? இல்ல. இவர் வந்து ஈசனை பார்க்கணும், ஈசனை பார்க்கணும், நான் என்னைக்கு நான் அந்த தில்லை கூத்தனை பார்க்க போறேன் அப்படின்னு இருந்தார். அவருக்கு எதுலயும் அட்டாச்மெண்ட் இல்ல. அப்ப அந்த பற்றெல்லாம் அவருக்கு போயிடுச்சு. பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே, அவரை பாரிக்கும்னா எனக்கு காப்பாத்தணும்னு சொல்லலாம். இன்னும் அந்த மாதிரி அவரை வந்து ப்ரொடெக்ட் பண்ணி எல்லாம் பண்ணாரு. எப்படி இருந்தது கதை? இன்னைக்கு இதோட முடிச்சுக்குவோம்.